அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். வனத்திற்கு தன்னையும் உடன் அழைத்து போகுமாறு கோசலை தாய் ராமனிடம் வேண்டுதல். பாடல் எண் 502. வனத்துக்கு யானும் உடன் வந்திடுவேன் உன்னுடனே, எனக்கதுவே ஆறுதலாய் இறை துணை போல் நின்றிடுமே, உனக்கெனவே வாழுகின்ற உயர்வு இன்னல் வென்றிடுமே, மனச்சுமையும் தீர்த்திடுமே, மனம் வைப்பாய் என் மகனே. இதுவே அந்த 502வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வனத்திற்கு யானும் உடன் வந்திடுவேன் உன்னுடனே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்ய போகும் தனது மகனான ராமனுடன் தானும் வருவேன் என்று ராமனை பெற்றெடுத்த தாயான கோசலை தாய் அவனிடம் மிகவும் அன்புடன் கூறினாள். எனக்கதுவே ஆறுதலாய் இறை துணை போல் நின்றிடுமே. அவ்வாறு கூறியவள் தான் அவ்வாறு வனத்திற்கு ராமனுடன் சென்றால் அதனால் ஏற்படும் நல்ல விளைவுகளையும் எடுத்து கூறினாள். ராமனுடன் தானும் வனத்துக்கு சென்றால் அது தனது உள்ளத்திற்கு மிகவும் ஆறுதலை அளிக்கக்கூடியதாய் இருக்கும் என்றும், தனது மகனான ராமனை பிரிந்து வாழும் சூழ்நிலை ஏற்படுவதை தடுத்து அவனுடன் அவன் வாழும் வனத்திலேயே தானும் சேர்ந்து வாழ்வது தனது மனத்துக்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கும் என்றும், ராமனுக்கு வனவாசத்தினை வழங்கிய அயோத்தியில் வாழாமல் ராமனுடன் வனத்தில் இருந்து வாழ்வது தன்னுடனே இருக்கும் இறைவனுடன் இருந்து அவனது ஆதரவில் வாழ்வது போன்ற உணர்வினை, இறைவனின் துணையுடன் வாழ்வது போன்ற உணர்வினை ஏற்படுத்தி தனது உள்ளத்துக்கு மிகுந்த ஆறுதலை அளிக்கும் பாதுகாப்பாக துணை நிற்கும் என்றும், உனக்கெனவே வாழுகின்ற உயர்வு இன்னல் வென்றிடுமே. அத்துடன் ராமனுடைய தவத்துக்காக வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து ஒரு தாயாக அவனை பேணும் பணியை செய்து அவனுக்காக வாழும் வாழ்க்கையானது மிகவும் உன்னதம் மிக்க உயர்வான வாழ்க்கை என்பதால் அத்தகைய உன்னதமான வாழ்க்கை தனக்கு வனத்தில் ஏற்படும் அனைத்து இன்னல்களையும் போக வைத்துவிடும் என்றும், மனச்சுமையும் தீர்த்திடுமே, மனம் வைப்பாய் என் மகனே. அதன் மூலமாய் தனது மனத்தின் துன்ப பாரங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் என்பதால் அத்தகைய இனிமையான வாழ்க்கையினை தானும் ராமனுடன் தங்கி வனத்திலே இருந்து வாழ்வதற்கு தனது மகனாகிய ராமன் மனம் வைக்க வேண்டும் என்று கோசலை தாய் ராமனிடம் மிகுந்த அன்புடன் வேண்டினாள். இதுவே இந்த 502வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 503வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.